கணேசாய நமக. முருகாசரணம். கந்த சஷ்டி கவசத்தின் வரலாறு. முருகப்பெருமான் என்றதும் முதலில் நினைவுக்கு வருவது கந்த சஷ்டி கவசம். இதனை படித்தால் அனைத்து பேறுகளும் கிடைக்கும் வகையில் தேவராய சுவாமிகள் அருளியுள்ளார். ஒரு முறை தேவராய சுவாமிகள் பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு சென்றபோது மலை சுற்றி கிரிவலம் செய்யும் பொழுது பலரும் நோயால் துன்புறுவது கண்டு வருந்தினார். அவர்களுக்காக கருணை கொண்டு முருகப்பெருமானை நினைத்து மனம் உருகியவர் அன்றிரவு கனவில் பழனி முருகர் அருள்வாக்கு அளித்தார். உலகில் உள்ளோர் அனைவரும் மந்திரமாக ஓதி இன்புற்று வாழ்வுறும் வகையில் செந்தமிழில் எமை பாடு என்றார். அவரது திருவாக்கு கேட்டு தேவராயர் பரவசமடைந்து அரோகரா போற்றி, அடியாருக்கு எளியாய் போற்றி, சண்முகா போற்றி என பாடினார். அதுவே இன்று நாம் எல்லோரும் ஓதும் இருநூத்தி முப்பத்தி எட்டு அடிகளை கொண்ட புனிதமான கந்த சஷ்டி கவசம் ஆகும். கந்த சஷ்டி கவசம் பாடப்பட்ட இடம் தேவராய சுவாமிகள் ஆறு பதிகங்களுக்கும் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருவேக்கரம், குன்று தேராடல், பழமுதிர்ச்சோலை ஆறு கவசம் பாடியுள்ளார். இன்றைய கவசம் பெரும்பாலும் பழனி மலையில் பாடப்பட்டது என கூறப்படுகிறது. கந்த சஷ்டி கவசத்தின் பலன்கள்: நவகிரகங்கள் நமக்கு துணையாக நிற்கும், எதிரிகள் நண்பர்களாக மாறுவர், தரித்திரம் செய்வினை பீடைகள் நீங்கும், வீட்டில் நேர்மறை சக்திகள் வலம் வரும், லட்சுமி கடாட்சம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதி கிடைக்கும். தினமும் கவசம் ஓதுவோருக்கு மதிப்பு, மரியாதை, மன உடல் வலிமை, முக வசீகரம் கூடும். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது சஷ்டி விரத நாட்களில் மூன்று முறை ஓதினால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பாராயண முறை: கந்த சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை ஓதினால் சுமார் பதினேழாயிரம் வரிகள், எழுபதாயிரம் வார்த்தைகள், எட்டு முதல் பத்து மணி நேரமாகும். இவ்வாறு ஓதுபவர்களுக்கு எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே உணரும் திறனும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ஓம் சரவண பவா. நன்றி.